இன்னைக்கு எபிசோடு தரமா இருக்கும் மக்களே, தரமான எபிசோடு வெயிட்டிங்ல இருக்கு. மத்த எல்லாத்தையும் விட்டுருங்க. இந்த ஒரு ஃபைட்டு தோத்தாலும் இப்படி தோக்கணும்டா, தோக்க போறோம்னு தெரிஞ்சாலும் நின்று அடிக்கணும்டாங்கிற ஒரு முடிவுல வந்து பிங்க் டீம் ஆடிட்டு இருக்காங்க. சோ பயங்கரமான சம்பவம் லைவ்ல போயிருக்கு. ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஸ்மாக்லாம் போட்டுக்கிறாங்க. என்ன ஏதுன்னு டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். வித் வீடியோ கிளிப் போட போறேன், சரிங்களா? சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைவ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ எப்பவும் போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்லு மட்டும் வராம முயல் பொம்மையை கொடுக்கணும், முயல் பொம்மையை வர்றங்கிற மாதிரி நீங்க ப்ரோமோல பார்த்த மாதிரி வருதுங்க. சோ ப்ரோமோல வர முயல் பொம்மையை வந்து எடுத்து வைக்கிறோங்கிற மாதிரி எல்லாரும் போறாங்க. சோ அப்ப அலாரம் அடிக்குது, பொம்மை எடுக்கிறாங்க, கல்ல எடுக்கிறாங்க. சோ அலாரம் முடியுது. முடிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா பிங்க் டீமும் எல்லோ டீமும் ப்ளூ டீமும் சேர்ந்து லாக் பண்றாங்க, சரிங்களா? ஆனா உண்மையிலே சொல்றேன், ப்ளூ டீம் நம்ம எனக்கு பிடிச்ச டீம் ப்ளூ டீம். பட் ஆனா எல்லோ டீமும் ப்ளூ டீமும் சேர்ந்துமே பிங்க் டீம் ஒண்ணுமே பண்ண முடியலங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் கல்லெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனாலும் அவங்கள பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒரு சம்பவம். ஏக்கா அஞ்சுதாக்கா உன்னை பார்த்து ஏன் ராணோ இவ்வளவு நாள் பம்பிக்கிட்டு இருந்தாலும் இப்பதாக்கா தெரியுது. இடையில ஒரு ஸ்மாக் போட்டாங்க. முடிஞ்ச அந்த வீடியோ ஆட் பண்றேன், நீங்க பாருங்க. போட்ட ஸ்மாக்ல அரண்டு போயிட்டு எங்கக்கா ஏர்ல போயிட்டு வர ரயான்லாம் ஆளை விட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். ஏப்பா இவளை நம்மளால பிடிக்க முடியாது, இந்தாக்கா மஞ்சரி அக்கான்னு. உண்மையிலே சொல்றேன், இந்த பெண்கள்லே மஞ்சரி தான் ஸ்ட்ராங்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். But don't judge book by கவருங்கிற மாதிரி அன்சிதா மஞ்சரி ரயான் ரெண்டு பேரையும் சிங்கிள் ஆளா சமாளிச்சு லெப்ட் ஹேண்ட்ல சமாளிக்கிற மாதிரி சமாளிக்குது. ஏமா பயங்கரமான ஆள்மானி அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. சோ ஒரு பக்கம் பவித்ரா ஜனனி, பவித்ரா ஜனனி பயங்கரமான டஃபுங்க. அந்த மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெண்கள் ஆண்கள்ங்கிறதெல்லாம் தாண்டி மனசுல உள்ள பயங்கரமான டஃப். ஜெப்ரியும் சரி, இவங்க பவித்ரா ஜனனியும் சரி, அன்சிதாவும் சரி. அன்சிதாலாம் தீபக்கும் முடிக்க முடியல, மாத்தி மாத்தி முடிக்கிறாங்க. ரயான் பிடிக்கிறான், அன்சிதா இவனை மஞ்சரி பிடிக்கிறாங்க, மஞ்சரியாலே பிடிக்க முடியல. கடைசியில தீபக் பிடிச்சா உட்கார வைக்கிறாரு, அப்படியே முடியல, கஷ்டப்படுறாரு, போட்டு அலட்டி உலட்டி இது பண்றாங்க. சோ அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பாத்தீங்கன்னா லைவ்ல பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்றோம். சோ அடுத்தது முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்றேன். இந்த துரோகம்னு சொல்லி ஒரு விஷயம் பேசியிருந்தேன் தெரியுங்களா? அந்த விஷயத்தை மட்டும் ஜாக்லின் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதை விட பெரிய முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. சோ நான் நேற்று ஸ்பேஸ்ல சொல்லியிருந்தேன், ஸ்பேஸ்ல ட்விட்டர் ஸ்பேஸ்ல பேசும்போது சொல்லியிருந்தேன், கண்டிப்பா நாளைக்கு இந்த துரோகங்கிற வேலை நடக்காது, வேணா பாருங்க, முத்துக்குமரன் டீமும் ப்ளூ டீமும் எல்லா டீமும் சேர்ந்து தான் பிங்க் டீம் அடிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் முத்துக்குமரன் டீம் வின் பண்ணும் அப்படிங்கிற நான் ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தேன். சோ அதே மாதிரியே தான் நடந்திருக்கு. நான் ஏன் அப்படி சொன்னாலும் எனக்கு தெரியல. பட் எனக்கு அந்த டீம் பிங்க் டீம் கொஞ்சம் ஒரு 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 பவர்ஃபுல்லான டீமா தான் தெரிஞ்சிச்சு நேத்தில இருந்து. சோ அதனாலதான், ஏன்னா நேற்று ஃபுல்லா சண்டை போட்டது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிங்க் டீம் தான். எல்லா டீமும் சைலண்டா சேஃப் பிளே ஆடிட்டு இருந்தாங்களே தவிர மத்தபடி எதுவுமே பண்ணல. சோ அப்பயே நான் வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நான் வந்து திங்க் பண்ணிட்டேன். சோ இந்த டீம் ஒரு டஃபான டீம் அப்படிங்குது. பட் இவங்க மட்டும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிங்க் டீம் பிங்க் டீம் அதாவது எல்லோ டீமும் ப்ளூ டீமும் சேர்ந்து பிங்க் டீம் அடிக்காம இவங்க இவங்களோட பிங்க் டீமோட சேர்ந்து எல்லோ டீமும் பிங்க் டீமும் ஒன்னா சேர்ந்து ப்ளூ டீம் அடிச்சுட்டு அப்புறம் அடிச்சுக்கலாம்னு போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா பிங்க் டீம் அழகா தூக்கிட்டு போயிருப்பாங்க நாமினேஷன் ப்ரீ பாஸ. பவித்ரா ஜன்னிக்கோ இல்ல அன்சிதாவுக்கோ நாமினேஷன் ப்ரீ பாஸ் போயிருக்கும், அதுதான் உண்மை. பட் இங்க அந்த முட்டாள்தனத்தை செய்யாம நைட்டு எவ்வளவு பேசினாலும் காலையில கொஞ்சம் புத்திசாலித்தனமா வேலை பார்த்ததுனால இப்போ எல்லோ டீமுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போயிருக்கு. பட் ஆனா பிங்க் டீம் தோத்தாலும் எப்பா பயங்கரமான சம்பவம்யா. சீரியஸா சொல்றேன், அடிச்சு பெரட்டி விட்டா என்ன சொல்லுவோம். நீங்க பாருங்க, உங்களுக்கு புரியும். இந்த ஒரு ஸ்மாக் வீடியோ உங்களுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். சோ அதை பார்த்திருப்பீங்க. உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல போட்டு விடுங்க. ராணுவ எதுக்கு பயந்து அலறாரு அப்படின்னு கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.